Super star Rajinikanth நடிப்பில் வெளிவந்த thillu mullu படத்தில் காமெடி கேரக்டரில் குழந்தை நட்சத்திரமாக கலக்கிய மாஸ்டர் சந்திரசேகரன் உயிரிழந்தார். கே. பாலச்சந்தர் இயக்கிய thillu mullu படத்தில் நடித்ததன் மூலம் திரையுலகில் பேசப்பட்ட மாஸ்டர் சந்திரசேகரன் அண்மையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டார். ஒரு மாதமாக சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் இன்று உயிரிழந்துள்ளார். இறப்பதற்கு முன்பு ஒரு முறையாவது நடிகர் ரஜினியை பார்க்க வேண்டும் என்பது அவரின் ஆசையாக இருந்துள்ளது. ஆனால் தற்போது அவர் இறந்துவிட்டதாக சந்திரசேகரனின் மகன் வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவின் சிறந்த காமெடி படங்களில் டாப் 10 லிஸ்டில் ரஜினி நடித்த படம்தான் thillu mullu கண்டிப்பாக இடம் உண்டு. 1981ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் ரஜினி மாறுபட்ட வித்தியாசமான காமெடி ரோலில் நடித்து தமிழ் சினிமாவின் எவர்கிரீன் மூவியாக இருக்கும் thillu mullu படம். தேங்காய் ஸ்ரீனிவாசன் ரஜினி காம்பினேஷனில் உருவான இந்த படம் இன்றும் காமெடியில் ரசிகர்கள் விரும்பும் எவர்கிரீன் படமாக thillu mullu உள்ளது. ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கழிய பெருமாள் சந்திரன் இந்திரன் இந்த பெயரையும் மீசையையும் வைத்துக்கொண்டு ரஜினி செய்யும் thillu mullu சம்பவங்களும் அதை தேங்காய் ஸ்ரீனிவாசனிடம் மறைக்க முயல்வதும் திரையில் சிரிப்பலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி ரஜினி thillu mullu செய்யும் போது அதை கண்டுபிடிக்கும் சைல்டு கேரக்டரில் மாஸ்டர் சந்திரசேகர் நடித்திருப்பார். ரஜினியின் தில்லுமுல்லுவை மாஸ்டர் சந்திரசேகர் தெரிந்து கொண்டு ரஜினியை மிரட்டி பணம் கேட்பார். thillu mullu படத்தில் நடித்ததன் மூலம் ரசிகர்களுக்கு பரிச்சயமான மாஸ்டர் சந்திரசேகர் கடந்த ஒரு மாதமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்துள்ளார். இந்நிலையில் அவர் திடீரென மரணமடைந்துள்ளதாக மாஸ்டர் சந்திரசேகர் மகன் கார்த்திக் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசியுள்ள அவர், அப்பாவுக்கு ரஜினியை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்ததாகவும், ஆனால் கடைசி வரை அவரது ஆசை நிறைவேறவில்லை என்றும் வருத்தப்பட்டுள்ளார். இதற்கிடையே ஊடகம் ஒன்றில் நேர்காணலில் பேசிய சந்திரசேகர், thillu mullu படத்தில் நடிக்கும் போது ரஜினி தான் அவரது ஸ்டைலை தனக்கு கற்றுக் கொடுத்ததாக கூறியிருந்தார்.